எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. யூடியூப் சேனலும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. நம்ம கடை விசிட்டிங் கார்டு பாருங்கள், இங்கிலீஷில் இருக்குது ஃபுல்லாக. அதே மாதிரி தமிழ்லேயே விசிட்டிங் கார்டு இருக்குங்க. ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இங்கிலீஷு தமிழ்லேயே இருக்குங்க. Calcutta market cheap and best. Calcutta, Mumbai, Ahmedabad, Surat, Delhi, Ludhiana, Tiruppur, Erode அனைத்து மாநிலங்களும் ஆடைகளையும் தயாரிப்பாளர். அதாவது வந்து நம்ம சொந்தமாகவே தயார் பண்ணுறோம். எல்லா ட்ரெஸ்ஸுமே எதுவுமே வாங்கி விற்கிறதில்ல, எல்லாம் தயாரிப்பு பண்ணுறோம். உங்களுக்கு வந்து எந்த மாநிலங்களில் போய் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதை விட விலை கம்மியாக நம்ம வந்து கொடுப்போங்க. எல்லாமே ஒரே பக்கம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு அனைத்து ஆல் ஓவர் இந்தியா சரக்கு வந்து நம்ம இங்கேயே வாங்கிக்கலாங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் பக்கத்துலேயும், ஃபயர் சர்வீஸ் பக்கத்துலேயும் சொல்லலாம், கால மாடு ஸ்டாப் பக்கத்துலேயும் சொல்லலாம், ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துலேயும் சொல்லலாம். எங்கிட்ட இருந்து வந்தாலும் பக்கம் தானுங்க, நடந்து வர தூரம் தானுங்க. கடை மெயின்லேயே இருக்குது. ஜிஎஸ்டி நம்பரோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பில் புக்குங்க. கடையினுடைய ரெண்டு phone number, GST bill book எல்லாமே இருக்குதுங்க. நம்ம ப்ராப்பராக கடையை பதிவு பண்ணி கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்ட்டிகளுக்கு வந்து இந்த மாதிரி மூட்டை போட்டு சரக்கு அனுப்பிச்சி விட்றோம் எல்லாருங்க. இது பாருங்கள், நம்ம பார்த்தீங்கன்னா வாரமே பார்த்தீங்கன்னா 100 பேல் 200 பேல் புக் பண்ணிட்டு தான் இருக்கோம். டெய்லியுமே 30-40 பேல் புக் பண்ணிட்டு தான் இருக்கோம். 30-40 பேல் வரும். 30-40 பேல் வந்து நம்ம புக் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பார்ட்டிகளுக்கு வந்து இது நம்ம வந்து எல்லாருங்க, எல்லார் காப்பிங்க. இதெல்லாம் வந்து புக் பண்ணால் அந்த சரக்கு வந்து உங்களுக்கு வர எல்லார் காப்பி. இப்போ நம்ம இதெல்லாம் எதனால் கேட்குறோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து கூரியரில் எங்களுக்கு சரக்கு அனுப்புவீங்களா, அனுப்புனா எத்தனை நாளில் வந்து சேரும் அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து இன்றைக்கி நீங்கள் பணம் போட்டிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. கொரியரு, லாரி சர்வீஸோ எதில் சொல்கிறீங்களோ எல்லாத்துலேயுமே போட்டு விட்ருவோம். நேரில் வர முடியல வாங்க, 99% நேரில் வாங்க. உங்களால் வர முடியல அப்படின்னீங்கன்னா நம்ம நம்பிக்கையாக பணத்தை போட்டுக்கிட்டிங்கன்னா சரக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். அதனால தான் இத்தனையுமே நம்ம காட்டுறோம். நம்ம பார்ட்டிக்கிட்ட கரெக்டாக நடந்துக்குவோம். அதனால தான் நம்ம வந்து எவிடன்ஸ் பூராமே காட்டியிருக்கிறவங்களுக்கு வந்து வர முடிஞ்சவங்க வாங்க, வர முடியாதவர்கள் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு மெசேஜில் ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி விடுங்க. நம்ம வந்து உங்களுக்கு ஃபோட்டோலாம் சென்ட் பண்ணி விடுவோம். அதில் பார்த்து நீங்கள் தேர்வு பண்ணி சொன்னீங்கன்னா உங்களுக்கு எது வேணுமோ அதை அனுப்பிச்சி விட்றலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து 5000 ரூபாய்ங்க. அதில் இருந்து நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணால் சரக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து சரக்கு பார்த்துடலாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய் தாங்க. இதில் வந்து நம்ம இன்னும் ஆஃபர் பண்ணி தரோம் கஸ்டமர்களுக்கு. அதாவது வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு சரக்கு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வந்து 6 ஃப்ராக் 10 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு 5000 ரூபாய்க்கு சரக்கு வாங்குங்க, 6 ஃப்ராக் 10 ரூபாய்ங்க. மினிமம் 5000 ரூபாய்க்கு எடுக்கணுங்க. அது கம்மியாக எடுத்தால் கிடைக்காது. இது பாருங்க 20 ரூபாங்க. அருமையான ஃப்ராக் 20 ரூபாங்க. சாதாரணமாக பனியன் ஜட்டி கூட உள்ளே போகிற ஜட்டி கூட இந்த ரேட்டுக்கு வராது. இவ்வளோ சீப்பாக கொடுக்குறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா 30 ரூபாங்க. கோல்டன் ஃப்ராக்கே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வெறும் 30 ரூபா தாங்க. இது பாருங்க ஃபேன்சி ப்ரைஸ் வச்சது 40 ரூபா தாங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குங்க, ஏகப்பட்ட மாடல் இருக்குது. வீடியோவில் வந்து நம்ம காமிச்சிட்டே இருப்போம். நீங்கள் வந்து அடுத்தடுத்து தொடர்ச்சியாக காட்டிகிட்டே இருப்போங்க. வீடியோ வந்து விட்டு விட்டாக தான் போடுவோம், ஃபுல்லாக லாங்காக போட முடியாது. அந்த மாதிரி தொடர்ச்சியாக காட்டிட்டு இருப்போம். இது பாருங்கள், இந்த ஃப்ராக் வந்து 50 ரூபாங்க.
இது பாருங்கள், பொம்மை ஃப்ராக், டான்ஸ் ஃப்ராக்கு 80 ரூபாங்க. இது பாருங்கள், 75 ரூபா, ஃபோர் பார்ட் ஃப்ராக்கு. இது 75 ரூபாங்க. இது பாருங்கள், 80 ரூபா. இது எல்லாமே மூணு துணி நாலு துணி கொடுத்ததுதாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், 70 ரூபாங்க. இது பாருங்கள், 120 ரூபாங்க. இந்த ஃப்ராக் பாருங்கள், 60 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 100 ரூபாங்க, ஃபுல்லாக இருக்கும். இது 75 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. இது மிடி டூ பீஸுங்க, 75 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா 80 ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 ரூபாங்க. இது 40 ரூபாங்க. அருமையான கிளாத்து, சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், 80 ரூபாங்க, சூப்பராக இருக்கும் மெட்டீரியலு. இது பாருங்கள், அடுக்கு மாடல் ஃப்ராக்கு 75 ரூபா தாங்க. ஆயிரக்கணக்கான டிசைன் இருக்குங்க. ஜீன்ஸு டூ பீஸு வெஸ்டர்னு 100 ரூபாங்க. பாருங்க, இந்திய தேசிய கொடி ஃப்ராக்கு ஃபேன்சி 75 ரூபா, வெறும் 75 ரூபா தாங்க. 200 ரூபாய்க்கு விற்கலாம் நீங்கள், 200 ரூபா 250 ரூபாய்க்கு விற்கலாம். இது பாருங்க, 75 ரூபாங்க. இந்த அடுக்கு ஃப்ராக் பாருங்க, 75 ரூபா. எல்லாமே ஃபேன்சியான ஃப்ராக்ல விலை ரொம்ப கம்மிங்க. இது பாருங்க, 75ங்க. இது பாருங்க, 50 ரூபா தாங்க, மூணு அடுக்கு மாடலு. இது காட்டன் 60 ரூபா தாங்க. இதெல்லாம் 120 ரூபா போட்டிருக்க ஃப்ராக் தான் 60 ரூபா உங்களுக்கு. இது 60 ரூபா தாங்க. இது 70 ரூபாங்க, டூ பீஸ் வெஸ்டர்னு. இது 60 ரூபா. 75 ரூபாங்க. 75 ரூபாங்க. 75 ரூபாங்க. 75. 50 ரூபாங்க, முக்கால் கை ஃப்ராக்கு 50 ரூபாங்க. பாக்ஸ் ஐட்டம் 100 ரூபாங்க. இது 80 ரூபாங்க. 90 ரூபாங்க. 50 ரூபாங்க, வெறும் 50 ரூபா தாங்க. வெறும் 50 ரூபாங்க. வெறும் 75 ரூபாங்க. வெறும் 60 ரூபாங்க. வெறும் 50 ரூபாங்க. வெறும் 80 ரூபாங்க. வெறும் 70 ரூபாங்க. வெறும் 70ங்க. எல்லாமே பிராண்டட் ஃப்ராக் தாங்க. வெறும் 50 ரூபாங்க. வெறும் 50 ரூபா தாங்க. வெறும் 60 ரூபாங்க. அடுக்கு மாடல் காட்டன் ஃப்ராக்கே பாருங்க, டான்ஸ் ஃப்ராக் வெறும் 50 ரூபா தான். 100 ரூபாங்க. 75 ரூபாங்க, அருமையான காலர் ஃப்ராக்கு. கோட்டு மாடல் 80 ரூபாங்க. 75 ரூபாங்க. அருமையான டான்ஸ் ஃப்ராக் பாருங்க, வெறும் 75 ரூபா தாங்க. சூப்பராக இருக்கும். இது பாருங்க, டூ பீஸ் 75 ரூபா. 100 ரூபாங்க. வெஸ்டர்ன் ஜீன்ஸ் 100 ரூபாங்க, த்ரீ பீஸுங்க, அருமையாக இருக்கும். 70 ரூபாங்க.
60 ரூபாங்க. 50 ரூபாங்க. 70 ரூபாங்க. டூ பீஸ் 60 ரூபாங்க. டூ பீஸு 60 ரூபாங்க. கோட்டு மாடல் 60 ரூபாங்க. வெறும் 30 ரூபா தாங்க டூ பீஸு. வெறும் 30 ரூபா. இது வெஸ்டர்ன் பாக்ஸ் ஐட்டம் 100 ரூபா. 75 ரூபா அம்பர்லா கட்டிங்கு கோட்டு மாடல் லெகின்ஸோட 50 ரூபா. பேண்ட்டோடவே சேர்ந்து 50 ரூபாங்க. 75ங்க. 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 80 ரூபாங்க. 50 ரூபா டூ பீஸுங்க. 60 ரூபா ஃபேன்சி மாடலுங்க. 75 ரூபாங்க. 75ங்க. 80 ரூபாங்க. அருமையான பிளான் காட்டன் சூப்பராக இருக்கும். 50 ரூபா லியோன் கர ஃப்ராக்கு காட்டனு. 60 ரூபாங்க. 75 ரூபாங்க. 60 ரூபாங்க. 60 ரூபாங்க. 50 ரூபா அடுக்கு மாடல் ஃப்ராக்கு 50 ரூபா. நெக்லஸ் ஃப்ராக்கு 75 ரூபா. இது 50 ரூபா. இது 75 ரூபா டூ பீஸு. இது பாருங்கள் 75 ரூபா, அழகாக இருக்கும். இது 70 ரூபாங்க. இது பாருங்க வெறும் 95 ரூபா தாங்க. 55 ரூபாங்க. 50 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. 60 ரூபாங்க. 50 ரூபாங்க. 75 ரூபாங்க. 50 ரூபாங்க. 75 ரூபாங்க. 75 ரூபா டூ பீஸு. 100 ரூபாங்க. காட்டனு டூ பீஸ் அருமையாக இருக்கும் மெட்டீரியல் பாக்ஸ் ஐட்டம். வெறும் 40 ரூபா பாருங்கள். வெறும் 40 ரூபா. அடுத்த மாடல் வெறும் 50. அடுத்த மாடல் வெறும் 70. டூ பீஸு 60 ரூபா பாருங்கள். 3 வயசு பிள்ளைங்க போடலாம் ஃப்ராக் 60 ரூபா. 50 ரூபா. இது பார்த்தீங்கன்னா 75. இது பாருங்க 100 ரூபா, நல்லாயிருக்கும் ஃபேன்சி மாடலு. இது பாருங்க 65. இது பாருங்க 50 ரூபாங்க. இது 60 ரூபாங்க. இது பாருங்க 60 ரூபாங்க. இது 75 ரூபாங்க. நல்லா டான்ஸ் ஃப்ராகு. இது 75. இது டூ பீஸு 75.
இது 50, இது 50ங்க காட்டன் ஃப்ராக்கு. இது 50 ரூபா தான். இது 75, இது 75 டூ பீஸு. இது பாக்ஸ் ஐட்டம் வெஸ்டர்ன் 100 ரூபா. இது 60 ரூபா 3/4 கை. இது பாக்ஸ் ஐட்டம் வெஸ்டர்ன் கிளாத்து 100 ரூபாங்க. இது 75 ரூபா வெஸ்டர்ன் பீஸு. இது பாருங்கள், 100 ரூபா வருங்க. அழகாக இருக்கும். பூ நிறைய கலர்ஸ் இருக்குது இதில், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. 100 ரூபா தாங்க. அருமையான மாடல். இது 50 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. இது 50 ரூபா. இது 75. இது 75ங்க. இது 50. 50 ரூபாங்க. 50 ரூபாங்க. 80 ரூபா டூ பீஸு. 75 ரூபா ஃபேன்சி. 100 ரூபாங்க. ஒயிட்டு அருமையாக இருக்குது. ஏஞ்சல் ஃப்ராக்கு 75 ரூபாங்க. டூ பீஸ் 50 ரூபா தாங்க. இது 50 ரூபா தாங்க. ஃப்ரீ அம்பர்லா கட்டிங்க. இது 75 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. இது பாருங்க 75. இது பாருங்க 70 ரூபா. இது பாருங்க 50 ரூபா. இது பாருங்க 50 ரூபா. இது 50. இது 60 வெஸ்டர்னு. இது 75 வெஸ்டர்ன். இது 100 ரூபா வெஸ்டர்னு. இது 100 ரூபா பெரிய சைஸ். இது. இது வெறும் 50 ரூபா தாங்க. இது வெறும் 50 ரூபா தாங்க. இது உங்களுக்கு 80 ரூபாங்க. இது 50 ரூபாங்க. இது 75 ரூபா வருங்க. இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தைகளுக்கு உள்ளதுங்க. 1 வயசு, 2 வயசு, 3 வயசு குழந்தைகளுக்குள்ளதெல்லாம் காமிச்சிருக்கிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிலே இப்போ நான் உங்களுக்கு வேக வேகமாக காட்டிட்டு வந்துட்டேன். ஏன்னா வீடியோ டைம் ஜாஸ்தி ஆயிரும்னு. அதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 500 பீஸ்க்கு மேலே காட்டியிருப்பேங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எல்லா பீஸுமே உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதும் ஹோல்சேல் டீலர் தர்றோங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு கடன் உதவி செஞ்சு தரோம். கடன் உதவி செஞ்சு கொடுத்து உங்களுக்கு ஹோல்சேல் டீலருங்க. இந்தியா முழுவதுமே வந்து ஹோல்சேல் டீலராக நாங்கள் என்ன ரேட்டு கடையில் விற்கிறோமோ நீங்களும் அதே ரேட்டுக்கே விற்கிற மாதிரிங்க. இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு இந்த ஃப்ராக் வந்து 50 ரூபாய்க்கு விற்கிறோம்னா நீங்களும் 50 ரூபாய்க்கு தான் விற்கிற மாதிரிங்க. எங்கள் பிரான்ச்சஸ் மாதிரிங்க. இப்போ ஈரோட்டில் எப்படி எங்கள் கடை இருக்குதோ அந்த மாதிரி இந்தியா முழுவதும் எங்களுக்கு கடை வேணுங்க. அதனால் பிரான்ச்சஸ் பண்ணி போட போகிறோம். அதுக்கு கடன் உதவியும் பண்ணி தரோம். அதனால் வந்து இது வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான், எல்லாத்துக்குமே கொடுக்குறது இல்லைங்க. அதனால் வந்து சீக்கிரமே முந்திக்குங்க.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரோங்க. எல்லா விதத்திலும் நம்ம அமைச்சு கொடுப்போம். நம்ம எப்படி ஈரோடுல இருந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி நீங்கள் சென்னைனா சென்னை, வேலூர்னா வேலூர், சேலம்னா சேலம், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர், மதுரைனா மதுரை, எந்த ஊராக இருந்தாலும் சரிங்க, அந்த ஊரில் நீங்கள் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி நான் கொடுக்குற ரேட்டுக்கு அந்த ஊரில் நீங்கள் கொடுக்கலாங்க. இது வந்து நம்ம எதனால அப்படி கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சென்னையிலேருந்து ஒரு பார்ட்டி வர்றாருன்னா அவர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு வந்துட்டு போகிறதுக்கு 2000 ரூபா செலவாகுதுங்க, ட்ரெயினுக்கு டிக்கெட்டு போகிறதுக்கு 500 ரூவா, வர்றதுக்கு 500 ரூவா, ஒரு நாள் பொழப்பு போகுது, சாப்பாடு எல்லாம் சேர்ந்து 2000 ரூபாய்க்கு செலவாகுதுங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் நம்ம இப்போ ஊர் முழுக்க எல்லா ஊர்லேயும் டீலர் கொடுக்குறோம், கடன் உதவி செஞ்சு கொடுக்குறோம். கஸ்டமர் லோக்கல் இருந்தால் அவங்க 500 1000 ரூபாய்க்கு வேணா கூட வித்துட்டு வித்துட்டு வந்து சரக்கு எடுத்துட்டு வாங்கிக்குவாங்க. அதனால டீலர்ஷிப் ஒரு ஊருக்கு ஒருத்தருக்கு மட்டும் தான் கொடுக்குறோங்க. அது வியாபாரம் வந்து நம்மளே செட் பண்ணி கொடுத்து நம்மளே பார்த்து எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். நல்லா உங்களுக்கு பெனிஃபிட் லாபம் இருக்குங்க. அதில் வந்து மாதம் வந்து நீங்கள் ஒரு 50,000 ரூபா வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாம். நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.